எதுக்கா நீங்க DMK போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா அங்க போக கூடாது. ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா நாங்க?
அந்த ஆள் பேசுறது முதல்ல அந்த ஆளுக்கே புரியுமா புரியாதான்னு நமக்கு தெரியல. முதல்ல ஒருத்தன் பேசினானா அது நமக்கு புரியணும். எல்லாரும் இன்னைக்கு மீம்ஸ் போட்டு என்ன கலாய்க்கிறாங்க, கமல் பேசுனது இல்லை என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை என்ன புரியுது? ரிமோட்டை நான் தூக்கி போட்டேன், எவனும் தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக நான் தூக்கி போட்டேன். அப்போ ரிமோட்டை இப்போ இன்னொருத்தர் தூக்கிட்டு போறான், அதனால நான் திரும்ப வந்து இங்கே சேர்ந்தேன். அடே நீ ஏன் கட்சி ஆரம்பிச்சிடும் உனக்கும் தெரியல, உன் கட்சியில இல்லை. அதாவது எல்லாம் சொல்லுவாங்க, டேய் ஒரு ஓனர் ஒரு கம்பெனியை கலைச்சா கம்பெனியில் வேலை செய்கிற எல்லாரும் போய் பக்கத்து கம்பெனியில் சேர்ந்தாங்களாம், ஓனரும் போய் அதே கம்பெனியில் சேர்ந்த கதையா? இவங்க கட்சியில் உள்ளிருந்து ஒரு முக்கியமான எல்லாரும் போய் எங்கே போனாங்க? திமுகவில் பேசினாங்க.
திமுக போனாங்க.
கடைசியில் நீனும் போய் அங்கே எம்பி சீட்டுக்கு கட்சியை வித்துட்ட. இதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? அதாவது பலருடைய சொத்துக்களை நாசமாக்கி பலருக்கு அரசியல் ஆசை பதவி காட்டி பலரை ஏமாற்றிய விஷயத்தை தவிர அரசியலில் கமல் சாதிச்சது ஒன்றும் கிடையாது. அதாவது கமல் எல்லாம் வந்து பெரிய அறிவாளின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் கமலுக்கு கூட அறிவே இல்லைன்றதை நம்ம கமல் அரசியலுக்கு வந்தோன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாவது அரசியலில் கூட்டணி வைக்கிறது, கட்சியை நடத்த முடியாமல் போகிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவருக்கு அதுக்கு சொல்கிற விளக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம எங்கேயே ஏற்றுக்க முடியாது. டேய் நீ பைத்தியம், அதுக்குன்றதுக்காக எதிரில் இருக்க எல்லாரையும் பைத்தியம்னு நினைக்காதடா. எப்படி நீ பைத்தியம் தான், ஆனால் உனக்கு நீ பேசுறதை கேட்கறதுனாலே என்னையும் பைத்தியம்னு நினைக்காதன்ற மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு முட்டு கொடுத்து பேசுறது. ஒரு அதான் சொல்கிறல, இவங்க யாருமே வந்து நம்ம வந்து ஒரு தனி ரோல் பண்ணுறோம், நமக்கு ஒரு தனியாக ஒரு கட்சி இருக்குது, நமக்கு ஒரு கொள்கை இருக்குன்ற எண்ணங்களை விட்டு நம்ம எல்லாரும் திமுகவின் கொத்தடிமைகள், மன்னராட்சியின் அடிமைகள், அந்த மனப்பான்மையிலே இவங்க எல்லாம் செயல்பட்டு இருக்காங்களே தவிர தனி கட்சின்ற எண்ணம் இவங்க யாருக்குமே கிடையாது. கமல் உட்பட யாருக்குமே இவங்களுக்கு கிடையாது.